நமக்கு 2 பார்சல் வந்துருந்துச்சுங்க. அதை போட்டி போட்டு அன்பாக்ஸ் பண்ணோம். இன்றைக்கி ஒரு போட்டி போட்டு பண்ண ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன செடிகள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். ரோல் பண்ணி ஒரு பாக்ஸ் வந்துருந்துச்சுங்க, நல்லா நீட்டமாக. அதை நான் ஃபஸ்ட்டே வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே வந்து ஒரு அடினியம் நல்லா பெரிய செடியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மினியேச்சர் மாதிரி இருக்கிற நந்தியாவட்ட பூச்செடி அதுவும் இருந்துச்சு. பாப்பா ஓப்பன் பண்ண பாக்ஸில் வந்து இந்த மாதிரி பூ பூக்கிற மாதிரி 2 கள்ளியோட கட்டிங்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிவப்பு டிசம்பரோட 2 பூச்செடி. இது சிவப்பு டிசம்பர் மாதிரியும் இருக்கும், அதுக்கப்புறம் டிசம்பர் பூக்கள் மாதிரியும் இருக்கும் அப்படின்னு 2 விதமாக சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் புரியலை, அதனால் 2 செடிகள் வந்து வந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து நந்தியாவட்டம் வந்து மினியேச்சர் மாதிரி அதுவும் வந்துருந்துச்சு. அப்புறம் டேசி பூச்செடியோட விதைகளும் வந்துருந்துச்சுங்க. இதெல்லாம் இனி நடவு பண்ணி வைக்கணும். நம்ம தோட்டமே வந்து ஒரு பூந்தோட்டம் மாதிரி மாறிட்டுருக்கு. அதை பற்றி ஃபுல் வீடியோ போடணும் போடணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியவே இல்லை. அதனால் நிறைய மூலிகை செடிகள் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிட்ருக்கேன். என்னோடய பெரிய ஆசையே சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை, எல்லாம் என் தோட்டத்தில் நடவு பண்ணி வைக்கணும்.